சட்டப்படி பார்த்துக்கலாம், இடத்தை காலி செய். இளையராஜா வாழ்க்கையிலே மறக்க முடியாத சம்பவம் செய்த அஜித் பட தயாரிப்பாளர். இளையராஜா சம்பளம் வாங்கி கொண்டு இசையமைத்த பின் அந்த பாடல்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு சொந்தம். அந்த பாடல் உரிமைகளை அவர் ஒரு நிறுவனத்திடம் விற்றுவிட்டால் அந்த நிறுவனத்திற்கே சொந்தம். படங்களில் இளையராஜா பாடல்களை பயன்படுத்தும் போது எந்த நிறுவனத்திடம் உரிமை இருக்கிறதோ அவர்களுக்கு பணம் கொடுத்து விடுகிறார்கள் அந்த பாடலை பயன்படுத்தும் தயாரிப்பு நிறுவனம். இதில் அந்த பாடல் என்னுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தப்படுகிறது என இளையராஜா நோட்டீஸ் அனுப்புவதில் நியாயம் இல்லை என்பதே பலரின் கருத்தாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் இளையராஜாவே பல ஹிந்தி மற்றும் ஆங்கில பாடல்களை காப்பி அடித்து பாடல்களை போட்டிருக்கிறார். அவர்களெல்லாம் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பினால் இவர் பணம் கொடுப்பாரா என ஒரு தரப்பினர் பொங்கி வருகிறார்கள். நாற்பது வருடங்களுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி பாடலை காப்பி அடித்துதான் ராஜா ஒத்த ரூபாயும் தாரேன் பாடலையே போட்டார் என்கிறார்கள் சிலர். மேலும் ஸ்கை பேண்ட் குழுவின் லா டான்சோ ஆல்பம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது. அந்த ஆல்பத்தில் வரும் இசையை காப்பி அடித்துதான் ராஜா முரட்டுக்காளை படத்தில் வரும் எந்த பூவிலும் வாசம் உண்டு பாடலையே உருவாக்கினார். முரட்டுக்காளை வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பது என ஆதாரத்தோடு ஒருவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இளையராஜா பாடல்களை திரைப்படங்களிலும் பலரும் பயன்படுத்தி வரும் நிலையில் அவருடைய பாடல்களை பயன்படுத்தும் போது தன்னுடைய அனுமதி வாங்க வேண்டும், இல்லையேல் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என தொடர்ந்து நோட்டீஸ் அனுப்பி வருகிறார் இளையராஜா. மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் குணா படத்தில் இடம்பெற்ற கண்மணி பாடல் பயன்படுத்தப்பட்டதற்கும் ராஜா நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இதற்கு எதுக்கு வம்பு, பெரிய மனுஷன் போனா போகுது என அறுபது லட்சம் ரூபாய் மஞ்சுமல் பாய்ஸ் இளையராஜாவுக்கு கொடுத்து ஆஃப் செய்தது. இந்த நிலையில் தற்போது குட் பேட் அக்லி பட தயாரிப்பாளருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இந்த படத்தில் தன்னுடைய அனுமதி இல்லாமல் ஒத்த ரூபாயும் தாரேன், ஏஞ்சோடி மஞ்சள் குருவி, இளமை இதோ இதோ போன்ற பாடல்களை குட் பேட் அக்லி படத்தில் பயன்படுத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இது தொடர்பாக படத்தை தயாரித்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்திற்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார் இளையராஜா. இதில் இளையராஜாவின் வெளிப்படையான ஒப்புதல், அனுமதி மற்றும் அவரது அங்கீகாரத்தை பெறாமல் சட்டப்பூர்வமாக உரிமை உள்ள ராயல்டிகளை செலுத்தாமல் அவரது பாடல்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய நடவடிக்கைகள் அங்கீகரிக்கப்படாத பயன்பாடு, கையகப்படுத்தல் மற்றும் எங்கள் வாடிக்கையாளரின் பதிப்புரிமை மற்றும் தார்மீக உரிமைகளை தெளிவாக மீறுவதாகவும் என குறிப்பிட்டிருந்தது. மேலும் தனது பாடல்களை அனுமதியின்றி பயன்படுத்தியதற்காக ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டுள்ள இளையராஜா இந்த பாடல்களை நீக்கி மன்னிப்பு கேட்க அவர் படக்குழுவிற்கு ஏழு நாட்கள் அவகாசம் வழங்கினார். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது தயாரிப்பாளர் ரவிசங்கர் இந்த சர்ச்சைக்கு பரபரப்பு விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார். அதில் படத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து பாடல்களையும் பயன்படுத்துவதற்கான நடைமுறைகளை பின்பற்றியுள்ளோம். பாடல்களுடன் தொடர்புடைய இசை நிறுவனங்களிடமும் முறையாக அனுமதி பெற்றுள்ளோம்.
அவர்களுக்கு பணம் கொடுத்து தடையில்லா சான்றும் பெற்றுள்ளோம். இதுவரை இளையராஜாவிடம் இருந்து எங்களுக்கு எந்த நோட்டீஸும் வரவில்லை. அவர் மீது எங்களுக்கு நிறைய மரியாதை இருக்கிறது. நோட்டீஸ் கிடைத்ததும் சட்ட ரீதியாக அதை சந்திப்போம் என பதிலடி கொடுத்துள்ளார்.
உங்கள் தின சேவல்.